நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இறைவனுடைய தேவியானவளுடைய கண் விழுந்த தலமாக கருதப்படுகின்றது. இந்த தலத்திலே நம்முடைய பாண்டிய மன்னன் மலையத்வஜ பாண்டியன் என்கின்றவன் இந்த பிள்ளை இல்லாமல் தன்னுடைய மனைவியோடு ரொம்ப நாளா தவம் இருந்து கொண்டிருக்கின்றான். அதாவது அஸ்வமேத யாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யாகத்தை வளர்த்து அங்கே இவன் தவம் செய்து கொண்டிருக்கின்றான். இந்த தவத்தை பார்த்த இந்திரன் 99 அஸ்வமேத யாகம் இந்த மலையத்வஜ பாண்டியன் செய்து முடித்து விட்டான். இதை பார்த்த இந்திரன் 100வது அஸ்வமேத யாகம் செய்தால் அவனுடைய பதவியானது இந்த பாண்டியனுக்கு போய்விடும் என்று எண்ணி என்ன பண்றானா, இந்த அஸ்வமேத யாகத்தை விட்டுவிட்டு நீ புத்திர காமேஷ்டி யாகத்தை பண்ணு, அப்போ உனக்கு பிள்ளை பேரு உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த யாகத்தை செய்யும்படி சொல்லுகின்றான். இவனும் இந்த மலையத்துவச்ச பாண்டியனும் அந்த அஸ்வமேத யாகத்தை விட்டுவிட்டு புத்திர காமேஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகத்தை பண்ணுகின்றான். அந்த யாகத்திலே அம்பிகையானவள் மதுரை மீனாட்சி தாயானவள் மூன்று ஸ்தனங்களோடு வந்து பிறக்கின்றாள். மூன்று ஸ்தனம் என்று சொன்னால் மூன்று மார்பகத்தோடு வந்து இந்த மலையத்துவச்ச பாண்டியனுக்கு பிறக்கின்றாள். பிறந்து அந்த குழந்தையானது காஞ்சன மாலையுடைய மடியிலே வந்து இருக்கின்றது. அது அந்த காஞ்சன மாலை முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியமாம். அந்த புண்ணியத்தின் விளைவாகத்தான் நம்முடைய மதுரை மீனாட்சி தாயானவள் இவளுக்கு மகளாக வந்து மடியிலே அமர்ந்தாளாம். அதாவது ஒரு மன்னருக்கு மகளாக வித்யாவதி என்ற பெயருடன் இந்த அம்மா வளர்ந்து வர்றா. முன் ஜென்மத்துல காஞ்சன மாலை வளர்ந்து வருகின்றார்கள். வளர்ந்து வந்தா இந்த கணபதி அவ வந்து ஒரு யாகத்தை செய்கின்றாள். அதாவது சாமி அந்த அம்பிகையை வணங்குகின்றாள். விநாயக பெருமானை வணங்கிவிட்டு 108 குடங்களால் விநாயக பெருமானுக்கு அபிஷேகம் செய்து விநாயக பெருமானை வணங்கிய பிறகு தாய் மீனாட்சி தேவியையும் வணங்குகின்றாளாம். வணங்கி 108 நிலோற்பல மலரால் அந்த அம்பிகைக்கு மாலை கட்டி போட்டாளாம். மாலை கட்டி போட்டு தவம் இருந்தாளாம் நெடுங்காலம். அந்த தவத்துக்கு இறங்கிய அம்பிகை தாயானவள் வந்து இவளுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாளாம். அப்பந்தான் இப்போது 3 வயது குழந்தையாக எனக்கு நீ காட்சி கொடுத்திருக்கின்றாயே, அதே மாதிரி எனக்கு நீ அடுத்த ஜென்மத்தில் எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வித்யாவதி வந்து கேட்கின்றார். அதுதான் அடுத்த ஜம்மத்திலே மலையத்துவச்ச பாண்டியனுக்கு காஞ்சனை மாலையாக மணமுடித்து இவள் பிள்ளை இல்லாமல் புத்திர காமேஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடியதை செய்து கொண்டிருக்கின்றாள். அந்த யாகத்திலே இவள் கேட்ட வரத்திற்கு ஏற்ப அந்த தாய் மதுரை மீனாட்சி தேவியானவள் இவளுக்கு மகளாக வந்து பிறக்கின்றாள். பிறந்து அவளுடைய மடியிலே இருந்து கட்டி தழுவுகின்றாள். அது மட்டுமல்லாது அந்த தாய் மதுரை மீனாட்சியானவள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக சிறப்பாக வளர்ந்து வருகின்றார்கள். அந்த குழந்தையானது 3 ஸ்தனங்களோடு பிறந்திருந்ததை பார்த்து காஞ்சனமாலை வருத்தப்பட்டாளாம். நார்மலா ஒரு குழந்தை பிறந்தா பார்த்தா சந்தோஷமா இருக்கும். இந்த குழந்தை 3 மார்பகங்களோடு பிறந்திருந்ததாம். அப்பந்தான் அங்கே இருந்த முனிவர்கள் சித்தர்கள் எல்லாரும் சொன்னார்களாம், இவள் பருவ வயது அடைந்து அவளுடைய திருமண வயதை எட்டும் போது அவளை திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர் முதலில் பார்க்கும் போது அந்த 3வது ஸ்தனமாக இருக்கக்கூடியது மறைந்துவிடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மலையத்துவஜ பாண்டியன் கொஞ்ச நாள்ல இறந்து போய்விடுகின்றான். அரச பதவியானது நம்முடைய தடாதகை பிராட்டியாருக்கு வருகின்றது. அந்த குழந்தை 3 வயது குழந்தைக்கு தடாதகை பிராட்டியார் அப்படின்னு பெயரிட்டு வளர்த்து வருகின்றார்கள். அந்த தடாதகை பிராட்டியார் அரச பதவியை ஏற்றுக்கொண்டு திக்விஜயம் செய்கின்றார். 3 லோகத்திலும் 3 லோகத்திற்கும் திக்விஜயம் செய்து கொண்டு பொண்ணு பொருள் பரிசு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு கடைசியாக கைலாயத்துக்கு போகின்றார். தன்னுடைய மந்திரி சுமதி என்ற ஒரு பெண்ணையும் கூட்டிக் கொண்டு கைலாயத்துக்கு போகின்றார். கைலாயத்திலே போய் நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானை பார்க்கின்றார். பார்த்தா எம்பெருமான் சிவபெருமான் இவளை பார்க்கின்றார். இவருக்கு 3வது ஸ்தனமாக இருக்கக்கூடிய அந்த 3வது மார்பகமாக இருக்கக்கூடிய அந்த கணமே, சிவபெருமான் பார்த்த அந்த மறு கணமே நம்முடைய தாய் மீனாட்சி தேவியானவளுக்கு மறைந்து போய்விடுகின்றது. அப்பந்தான் நம்முடைய சாமி சொல்லுகின்றார், சோம வாரத்தன்று உன்னை வந்து நான் திருமணம் செய்கின்றேன் என்று சொல்லி அனுப்பி வைக்கின்றார். நம்முடைய தாய் மதுரை மீனாட்சி மதுரைக்கு வந்து இருக்கின்றார்கள். இன்னும் மதுரையில நிறைய சிறப்புகள் உண்டு, சொல்ல நேரம் கிடையாது. மின்தடை காரணமாக அரை மணிக்கூர் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் நம்ம காசி விசாலாட்சி அவர்களும் நம்முடைய சக்தி பீடங்களில் ஒன்றாக இருக்கின்றது. அந்த காசி விசாலாட்சி, காசியிலே நம்முடைய தாய் பராசக்தி தாய் சதியாக இருந்து அக்னி குண்டத்திலே விழுந்து நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் தூக்கி ஆடுகின்ற போது அந்த உறுப்புகள் சக்கராயுதத்தால் அந்த சிதைவுண்டு கிடந்த அந்த உறுப்புகளிலே அவளுடைய காதணிகள், அவளுடைய குண்டலமானது விழுந்த இடம்தான் காசியம்பதி.
அந்த காசியம் பதிக்கென்று ஒரு சிறப்பு உண்டு. அங்கே காவல் தெய்வமாக கால பைரவர் வீற்றிருக்கின்றார். சனி பகவான் கூட லிங்கத்தினால் இந்த லிங்கத்தை மணலினால் அமைத்து அங்கே பூஜை செய்து எம்பெருமானிடத்திலே பலவிதமான வரங்களை எல்லாம் பெற்றாராம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இடத்திலே காசியம்பதியிலே காசி விசாலாட்சி தாயானவள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்னபூரணியாகவும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார், காசி விசாலாட்சியாகவும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கே காசியிலே இறந்தவர்களுக்கு முக்தி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த முக்தி பெற்றவர்களுடைய காதுகளிலே நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் பஞ்சாக்கர மந்திரத்தை ஓதுவாராம். இந்த அம்மா என்னுடைய குழந்தை இறந்து போச்சே, அதுக்கு வேர்க்குதே அப்படின்னு சொல்லி அவளுடைய பட்டு புடவையால் அவளுடைய முந்தானையை எடுத்து அந்த இறந்த உடலுக்கு விசிறி விடுவாளாம். எவ்வளவு சிறப்பு பாருங்க. நம்ம காசியம்பதியிலே உயிர் திறந்தால் நம்முடைய எம்பெருமான் நமக்கு பஞ்சாக்கர மந்திரத்தை ஓதி நம்முடைய தாயாக இருக்கக்கூடிய காசி விசாலாட்சி அவளுடைய பட்டுப்புடவையை எடுத்து அப்படியே விசிறி விடுவாளாம். அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இடம். அந்த தேவியானவள் நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுக்கு அன்னபூரணியாக இருந்து அன்னமிட்ட வரலாறும் உண்டு. அதாவது இந்த அன்னபூரணி வந்து ஒரு முனிவருக்கு மகளாக பிறக்கின்றார். பிரம்மன் வந்து 5 தலைகளோடு இருப்பாராம். நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுக்கும் 5 தலைகள், பிரம்மாவுக்கும் 5 தலைகள். ஒரு சமயம் சிவபெருமானிடத்திலே போய் சொல்றாரு, உங்களுக்கும் 5 தலை, எனக்கும் 5 தலை, அப்போ நம்ம ரெண்டு பேரும் சரி சமம் அப்படின்னு சிவபெருமானிடத்திலே சொல்லுகின்றார். சிவபெருமான் பார்த்தார், தேவர்கள் எல்லாம் பார்த்தார், என்னடா நம்முடைய எம்பெருமான் சிவபெருமானுக்கு நிகராக இவரை சொல்லுகின்றார்கள், இது எந்த விதத்தில் நியாயம் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். அப்பந்தான் எம்பெருமான் பார்க்கிறார், அந்த நீ 5 தலை இருந்தால் தானே நீ இப்படி சொல்லுவாய் என்று சொல்லி அந்த 5 தலைகளிலே ஒரு தலையை அப்படியே கிள்ளி விடுகின்றார். கிள்ளி விட்டால் நம்முடைய எம்பெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து விடுகின்றது. அந்த கபாலம் ஒரு தலையானது, அவர் அந்த ஒரு தலை வந்து சிவபெருமானுடைய கையிலே இருந்தது. இன்று முதல் நீ நான்முகனாக இருக்க கடவது அப்படின்னு எம்பெருமான் சொல்லிவிட்டார். ஒரே ஒரு தலை மட்டும் நம்முடைய சிவபெருமானுடைய கையிலே இருக்கின்றது. அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விட்டது. பசி வந்து விட்டது. பசி தீரவே இல்லை. இறைவனுக்கே பசி என்றால் அந்த பசி தீரவே இல்லை. அப்பந்தான் இந்த அன்னபூரணி தேவியானவள் அந்த முனிவருக்கு மகளாக பிறந்து அந்த முனிவர் வந்து ஒரு அச்சய பாத்திரத்தை கொடுக்கின்றார். சிவபெருமான் ரொம்ப பசியாக இருக்கின்றார். இந்த அச்சய பாத்திரத்தை கொண்டு போய் பிரம்ம கபாலத்திலே நீ பிச்சையிடு, அந்த பிச்சையிலே ஒரு கவளத்தை சாப்பிட்டால் எம்பெருமான் சிவபெருமானுடைய பசியானது தீரும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அன்னபூரணி தாயானவள் அந்த அச்சய பாத்திரத்தை வாங்கி கொண்டு எம்பெருமான் சிவபெருமானுக்கு பிச்சை இடுகின்றார். பிச்சையிட்டால் அதற்கு முன்னாடி, பிச்சை இடுவதற்கு முன்னாடி நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் எங்கு பிச்சை வாங்கி சாப்பிட்டாலும் அவருக்கு பசி தீரவே இல்லையாம், அந்த கபாலம் நிறையவே இல்லையாம். அப்படி ஒரு சாபம் அவருக்கு. இந்த அம்மா இந்த அச்சய பாத்திரத்தை கொண்டு வந்து அந்த அச்சய பாத்திரத்தின் மூலமாக அவருக்கு அந்த பிரம்ம கபாலத்திலே அந்த அன்னத்தை இடுகின்ற பொழுது அந்த கபாலமானது நிறைந்து விடுகின்றது. நிறைந்தால் அதில் ஒரு கவளத்தை எடுத்து நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான் உண்ணுகின்றார். உண்ட அந்த கணமே அவருடைய பசியானது தீர்ந்து விடுகின்றது. அன்னபூரணியிடம் அன்னம் வாங்கி சாப்பிட்ட நம்முடைய எம்பெருமான் அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்த இடம்தான் நம்முடைய காசியம்பதி என்று சொல்லக்கூடிய இடம்.